மனிதம் வெல்லட்டும். 1945ஆம் வருடம் உலகில் இருக்கின்ற அனைத்து நாடுகளையும் ஒன்று கூட்டி நாடுகளுக்கு இடையே இருக்கும் வேற்றுமைகளை போக்கி அனைவருக்காகவும் அமைக்கப்பட்டதுதான் ஐநா சபை. அந்த ஐநா சபையின் முகப்பு வாயிலிலும் ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற ஜாம்பியா பல்கலைக்கழகத்தின் முகப்பு வாயிலிலும் எழுதப்பட்டிருக்கின்ற அற்புதமான tamil வரிகள் 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் நம் அனைவரையும் ஒற்றை வரியால் இணைத்த யார் தெரியுமா? டீச்சர் சொல்றாங்க, ஐயன் பூங்குன்றனார் அவர்களின் வரிகள். யாதும் ஊரே யாவரும் கேளீர். எவ்வளவு அற்புதமான வரிகள். அதாவது எல்லைகள் தாண்டிய மனித வளர்ப்பு அதுதான், எல்லைகள் தாண்டிய மனித வளர்ப்பு அதுதான் என்று நான் ஆணித்தனமாக அடித்து சொல்வேன். ஆம் நண்பர்களே, அம்மா, இந்த மனிதர்களுக்கு வெவ்வேறுவருக்கும் வெவ்வேறு பெயர்கள் இருக்கின்றன. ஒருவர் ரமேஷ் என்று அழைக்கப்படுகின்றார், ஒருவர் சுரேஷ் என்று அழைக்கப்படுகின்றார், ஒருவர் ஷரீப் என்று அழைக்கப்படுகின்றார். ஆனால் நமக்கோ வெறும் கோழி என்றே அழைக்கப்படுகின்றோமே, இது எந்த விதத்தில் நியாயம்? உலகில் இருக்கின்ற கோழி குஞ்சுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் வைத்திருந்தால் எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழி குஞ்சு தன் தாய் கோழியிடம் பார்த்து கேட்கின்றது. அதற்கு தாய் கோழி அதுக்கே உண்டான பாணியில் மிக அழகாக சொல்கிறது, அன்பு பிள்ளையே, கவலை வேண்டாம். இந்த மனிதர்கள் வாழும் வரைத்தான் பெயர்களை வைத்து அழைப்பார்கள். அவர்களின் வாழ்க்கைக்கு பிறகு அவர்களுக்கு கொடுக்கப்படும் பெயர் ஒன்றே ஒன்றுதான். அது என்னன்றது உங்களுக்கே தெரியும். ஆனால் கோழிகளாகிய நமக்கு அப்படி இல்லை. நாம் இறந்த பிறகு சிக்கன் 65 என்று அழைப்பார்கள், பள்ளிப்பாளையம் சிக்கன் என்று அழைப்பார்கள், மொகலியா சிக்கன் என்று அழைப்பார்கள். ஆக இதுதான் சிறந்தது என்று தாய் கோழி அந்த கோழி குஞ்சியிடம் சொல்கிறது. இது சிரிப்புக்காக சொன்ன கதை அல்ல, சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகில் Among all the living things God has created, human being is the best என்று சொன்னார் பிரான்சிஸ் பெக்கான் என்கின்ற ஒரு ஆங்கில கவிஞர். ஆண்டவன் படைத்த படைப்புகளிலேயே தலை சிறந்த படைப்பு எது என்று சொன்னால் அது மனித படைப்பு என்று சொல்கின்றார் பிரான்சிஸ் பெக்கான். எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, பல ஆயிரக்கணக்கான மனிதர்கள் பிறக்கிறார்கள், வாழ்கிறார்கள், இறந்தும் சென்று விடுகிறார்கள். ஆனால் ஒரு சிலர் மட்டுமே வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் தங்களுடைய பெயரை நிரந்தரமாக அச்சிட்டு செல்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தாய்க்கோழி சொன்னது போல மரணித்தும் வாழ்கிறார்கள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ளே ஆக வேண்டும். அதற்கு ஒரே காரணம் அவர்கள் ஆற்றும் அந்த பணி, சக மனிதனை நேசிக்கும் பணி. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு சாலையில் நாம் நடந்து கொண்டு செல்கின்றோம். அங்கு ஒரு நாய்க்குட்டியோ அல்லது பறவையோ இறந்து கிடக்கிறது என்றால், சிறிது நேரத்தில் அதை சார்ந்த விலங்கோ அல்லது அதை சார்ந்த பறவையோ அருகில் வந்து சிறிது நேரம் இருந்துவிட்டு சென்றுவிடும். அது மற்ற விலங்குகளுக்கு உணவாக மாறி போவதை நாம் அன்றாட பார்த்து கொண்டே தான் இருக்கின்றோம். ஆனால் அதே சக மனிதன் ஒருவன் சாலையில் அடிபட்டால் துடித்து எழுந்து ஓடுகின்றோம் அல்லவா? அங்கு நிற்கின்றது மனிதம். சோ மனிதம் சக மனிதனை காக்க உண்டாக்கப்பட்டதுதான் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் அழுகின்றார், அந்த அழுகை நம்மையே அறியாமல் நம் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு நீர் கசைகிறது என்றால் அதுதான் மனித நேயம். அந்த மனித நேயம் எத்தனை பேருக்கு இருக்கின்றது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று குன்றங்குடி அடிகளாரின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவர் ஆற்றிய செயல்களை பட்டியலிடச் சொன்னால் அது நீண்டு கொண்டே போகின்றது. மக்கள் பணியே இறை பணி என்று சொன்னவர் குன்றங்குடி அடிகளார் அவர்கள். ஆம், service to God, service to man is service to God. இதை மிக அழகாக சொன்னவர் அவர்தான். தன் பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டு, சமூக தொண்டு, இலக்கிய தொண்டு என்று ஆற்றியவர் குன்றங்குடி அடிகளார் அவர்கள். தாழ்த்தப்பட்ட மனிதர்களை ஆலயங்களில் உள் செல்ல வழிவகுத்தவர் குன்றங்குடி அடிகளார் அவர்கள் என்றால் அது மிகை ஆகாது. அன்றைய அறநெறித்துறை அமைச்சர் பக்தவாச்சலம் அவர்கள் மிக அழகாக சொல்கின்றார், தமிழுக்கு கருவுரை தந்தவர் குன்றங்குடி அடிகளார், கருவுரையில் நுழைவை தந்தவர் குன்றங்குடி அடிகளார் என்று மிக அழகாக சொல்கின்றார். சோ மனிதன் மனிதனை எவ்வாறு பாதுகாக்கின்றானோ அப்போதுதான் மனித மேம்பாடு வெல்லும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இதை இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நம் அண்டை மாநிலமான கேரளாவில் முத்து என்கின்ற ஒரு லாட்டரி டிக்கெட் வியாபாரி இருந்தான்.
அவன் அவன் மனைவி என்று மிக சிறிய குடும்பம். நாம் அனைவருக்கும் தெரியும், ஒரு லாட்டரி டிக்கெட் விற்பதின் மூலம் கிடைக்கின்ற வருமானம் என்ன இருக்கும் என்று. அந்த லாட்டரி டிக்கெட் விற்கின்ற முத்து கடைக்கு தினசரி வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வந்து கொண்டே சென்று கொண்டிருந்தார்கள். காரணம், என்றைக்காவது ஒரு நாள் இந்த லாட்டரி டிக்கெட்டின் மூலம் எங்களுடைய வாழ்க்கை மாறும் என்ற நம்பிக்கையில். அப்படி ஒரு 72 வயது மிக்க ஒரு தின லாட்டரி டிக்கெட் வாங்குற ஒருத்தர் அவர் வரார். அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு லாட்டரி டிக்கெட்டை வாங்குறாரு. அந்த லாட்டரி டிக்கெட் அவரு 5 லாட்டரி டிக்கெட் வாங்குறாரு. ஒரு டிக்கெட்டோடைய விலை 50 ரூபாய். அவரிடம் இருப்பதோ வெறும் 100 ரூபாய் தான். அவர் என்ன சொல்கிறார், 5 டிக்கெட்டுகளை வாங்கிவிட்டு என்னிடம் 100 ரூபாய் தான் இருக்கின்றது, இந்த 5 டிக்கெட்டுகளையும் நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், நாளை காலை உங்களுக்கு மீதி 150 ரூபாய் கொடுத்து விட்டு நான் அந்த டிக்கெட்டுகளை வாங்கி செல்கிறேன் என்று சென்று விடுகின்றார். முத்துவும் அந்த லாட்டரி டிக்கெட்டுகளை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு அவருடைய கல்லாப்பெட்டியில வச்சுட்டு ரெண்டு பேருமே மறந்துடுறாங்க. இவரும் அந்த லாட்டரி டிக்கெட்டின் எண்களை பார்க்கவில்லை, யார் வாங்கியவரும் விற்றவரும் அந்த லாட்டரி டிக்கெட்டின் எண்களை பார்க்கவில்லை. மறுநாள் காலையில் பார்க்கும்போது அந்த ஒரு லாட்டரி டிக்கெட்டுக்கு 1,16,00,000 ரூபாய் பரிசு அடித்திருக்கின்றது. இப்போது முத்துக்கு ஒரே கேள்விக்குறி, மனிதன் தானே அவனும், 1,16,00,000 ரூபாய் வாங்கியவருக்கும் எந்த எண்ணுக்கு விழுந்தது என்று தெரியாது, விற்றவருக்கும் எந்த எண்ணுக்கு விழுந்தது என்று தெரியாது. இந்த 1,16,00,000 என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியிடம் சென்று கேட்கின்றார். நம் அனைவருக்கும் தெரியும், ஆக்கும் பொறுப்பு யாரிடம் இருக்கு? ஒன்று பெண்ணிடம், ஒன்று மண்ணிடம். சோ இந்த பெண் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பொருள் நம்மளது கிடையாது, இதை கொண்டு போய் நீங்க என்ன பண்றீங்க, அந்த தினசரி வியாபாரியா வரார் இல்லையா, நம்ம கிட்ட இப்ப வாடிக்கையாளரா இருக்கார் இல்லையா, அவர்கிட்டே போய் கொடுத்துருங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் வீட்டுல 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், 30-35 வயது உடைய பெண் குழந்தைகள். அவர்களுடைய திருமணத்திற்காக இந்த பணம் செலவு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை போய் கொடுக்க சொல்லிடுறாரு. முத்துவும் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு, அந்த லாட்டரி டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு அந்த நபரிடம் சென்று, இந்த மாதிரி உனக்கு வந்து இந்த லாட்டரி டிக்கெட்ல 1,16,00,000 ரூபாய் இருக்கிறது, இதை நீ வைத்துக்கொள், எனக்கு நீ தர வேண்டிய எவ்வளவு ரூபாய்ங்க, வெறும் 150 ரூபாய், அதை நீ கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின்னு வந்துடுறார். இந்த நேரத்துல மதர் தெரசா சொன்ன ஒரு வரி எனக்கு ஞாபகம் வருகிறது. கண்ணுக்கு எதிரில் தெரிகின்ற மனிதனுக்கு உன்னால் உதவி செய்ய முடியவில்லை என்றால் கண்ணுக்கு தெரியாத ஆண்டவனுக்கு நீ என்ன செய்ய போகிறாய் அப்படின்ட்டு. அதேதான் குன்றக்குடி அடிகளாரும் சொல்கிறார், கடவுளை போற்று மனிதனை நினைத்து பார் என்று.
சோ இந்த கதை இதோட முடியறதில்ல. மனிதநேயம் அங்கு வென்று விடுகிறது. முத்து பெயர் அந்த தெருவில் அந்த ஊரிலேயே நின்று விடுகிறது. இதை பார்த்த நம்முடைய பார்த்திபன், ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் இயக்குனர் இருக்கு இல்லையா, அவர் மனோரமால இந்த கதையை படிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவரை ஏதாவது நாம் பாராட்டியே ஆக வேண்டும் என்று தனி விமானம் ஏற்பாடு செய்து விமானம் அமைத்து அவரை முத்துவை சென்னைக்கு அழைத்து ஒரு பாராட்டு விழா நடத்துகின்றார். அந்த பாராட்டு விழாவில் முத்து கௌரவிக்கப்படுகின்றார். சோ நண்பர்களை, நீங்கள் சிந்திக்க வேண்டும். 1,16,00,000 ரூபாய் என்பது சாதாரண அமௌண்ட் இல்லை. அதை நாம வைத்திருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையும் மாறி இருக்கும் என்று முத்து நினைத்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அதுதான் மனிதநேயம் இந்த நாட்டில் நிலைத்து நிற்கிறது என்றால் அதற்கு ஒரு உதாரணம், மனித நேயத்திற்கான உதாரணம் முத்து திகழ்கின்றார் என்பது மனோரமா புத்தகத்தில் வெளியான செய்தி. சரி, இது இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, 1982ல நம் அனைவருக்கும் தெரியும், அந்த விவசாயத்திற்கு ஏதாவது ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்று குன்னங்குடி அடிகளார் முடிவு செய்கின்றார். அப்போது ஒரு அற்புதமான விருந்தை அவர்களுக்கு வைக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அந்த காலத்தில் கணக்கு வழக்குகள் நேராகவும் சீராகவும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் அவர் என்ன சொல்கிறார் என்றால், சிவகங்கையின் மன்னன் வருகின்றார், அவருக்கான விருந்தை நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்கிறார் குன்றக்குடி அடிகளார் அவர்கள். மிக பிரம்மாண்டமான உணவு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. அவர்கள் எல்லாம் சிவகங்கை மன்னர் வருவார் என்ற எண்ணத்தில் அற்புதமான விருந்து செய்யப்படுகின்றது. அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தன் ஊரின் அருகாமையில் இருக்கின்ற விவசாயிகள் ஒன்று சேர வருவதை பார்த்து மடத்தில் இருப்பவர்கள் கேட்கின்றார்கள், சிவகங்கையின் மன்னர் வருவதாகத்தானே நீங்கள் சொன்னீர்கள், அப்படி இருந்தும் விவசாயிகள் வந்து கொண்டிருக்கிறார்களே, இதற்கு என்ன காரணம் என்று கேட்கும்போது அவர் சொன்னாராம், இந்த மாதிரி நாட்டின் முதுகெலும்பாக திகழ்கின்ற விவசாயிகளுக்காகத்தான் நான் இந்த விருந்தை வைத்தேன். சிவகங்கை மன்னர் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் அவர் சாப்பிட்டுக் கொள்ளலாம், ஆனால் இது போன்ற ஒரு விருந்து விவசாயிகள் சாப்பிடுவது கடினம், அவருக்காக இந்த விருதை வைத்திருக்கின்றேன் என்று சொல்லும் குன்றங்குடி அடிகளார் அவர்களின் மனித நேயத்தை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லது ஆளுமையினாலோ அல்லது அதிகாரத்தினால் இல்லை நண்பர்களே, அது அன்பு, கருணை மற்றும் இரக்க குணம் கொண்ட மனிதர்களால் தான் என்றால் அதை நீங்கள் கண்டிப்பாக ஒப்புக்கொள்வீர்கள். நவஜோத் சித்து மிக அற்புதமான டெஸ்ட் பிளேயர். அவர் தன் ஆடிய முதல் கிரிக்கெட் மேட்சில் வெல்கிறார். அதற்கு ரூபாய் 10,000 பரிசாக கொடுக்கிறார்கள். அந்த 10,000 பரிசை நான் மதர் தெரேசாவின் ஆசிரமத்திற்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த 10,000 ரூபாயை எடுத்துக்கொண்டு மதர் தெரேசாவின் ஆசிரமத்திற்கு செல்கின்றார். 10,000 ரூபாய் என்றால் அந்த ஒரு கர்வத்தோடு ஒரு பெருமிதத்தோடு அவர் அந்த ஆசிரமத்துக்கு செல்கின்றார். அங்கு சென்று பார்க்கும்போது மதர் தெரேசா ஆசிரமத்தில் இல்லை. கடைசி கால கட்டிடம் அப்படின்ட்டு ஒரு பில்டிங் மதர் தெரேசா ஆசிரமத்துல இருக்குமா, அங்கதான் இருக்கிறாங்க அம்மா அப்படின்னு பணி செய்து கொண்டு அப்படின்னு சொல்றாரு. சரி, இவரும் வெயிட் பண்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு சரி இவர் என்னதான் செய்வாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அந்த கடைசி கால கட்டிடம் இருக்கு இல்லையா, அந்த கட்டிடத்துல போய் பார்க்கறதுக்கு போனா அங்கு தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரே அந்த உடல் சீவு நாற்றம் தாங்க முடியாமல் உடலில் ஒற்றை துணியோடு பார்ப்பதற்கு வெறும் சதை பிண்டங்களாக இருக்கின்ற மனிதர்களுக்கு சேவை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார் மதர் தெரேசா. நவஜோத் சித்து தான் வைத்திருக்கின்ற 10,000 ரூபாய் மிகப்பெரிய பொருள் என்ற ஒரு எண்ணிக்கையில் அந்த கடைசி கால கட்டிடம் என்று சொல்லக்கூடிய அந்த நுழைவாயில் சென்றவுடன் அவருக்கு ஒரே கொமட்டமாக வருகின்றது, வாந்தி வர மாதிரி ஆயிடுது. அங்கேருந்து குடுகுடுன்னு ஒடையாந்த நவஜோத் சித்து என்ன பண்றாருன்னா வாந்தி எடுக்கிறாரு. வாந்தி எடுத்துட்டு சுதாரிச்சிட்ட பிறகு சொல்றாரு, என்ன நடக்குது, இந்த இவ்வளோ வேலையை அம்மா செஞ்சு நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது மதர் தெரேசா வந்துடுறாங்க. சொல்லுங்க சித்து, நீங்க 10,000 ரூபாய் கொண்டு வந்து கொடுப்பதாக சொன்னார்கள், கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாங்க 10,000 ரூபாய் கொண்டு வந்திருக்கிறேன், ஆனா நான் கொண்டு வந்திருக்க பணம் ஒரு பெரிய பொருட்டாவே தெரியல நீங்க ஆற்றிய தொண்டை பார்க்கும் பொழுது அப்படின்னு சொல்லும் போது மதர் தெரேசா சொன்னார்களாம், சக மனிதனை காப்பாற்றுவதற்காக இன்றும் மனிதர்கள் தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். பணம் என்பது ஒரு பொருட்டல்ல, அது எங்கிருந்து வேணாலும் நமக்கு கிடைத்து விடுகின்றது. ஆனால் நாம் பார்த்த அந்த மாமிச பிண்டங்களின் சீவுகளை தொடைத்து எறிவதற்காக என்னை போன்ற ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். நீங்களும் உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைக்கும் போது வந்து இந்த பணியில் கலந்து கொள்ளுங்கள், உங்கள் பணம் உங்களிடம் இருக்கட்டும் என்று சொன்னதாக அந்த வரலாறு கதை முடிகிறது. சோ சக மனிதனுக்கு நம்ம வீட்டிலேயே உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம் பெற்றோர்களாக இருக்கலாம், நம் தாய் தந்தையர்கள், தங்கைய அக்காக இருக்கலாம். அவர்களுக்கு கட்டிலிருந்து அவர்களுடைய இயற்கை உபாதைகளை செய்வதற்காக நகர முடியாத பெற்றோர்கள் நம் வீட்டில் பல வீட்டில் இருந்தாலும் அதற்கு நாம் என்ன செய்கின்றோம் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யாரோ ஒருவருக்கு செய்த மதர் தெரேசாவை போல் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நாம் பெற்ற பெற்றோர்களுக்காவது ஏதாவது ஒரு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வளர்ந்தது என்றால் மனிதம் கண்டிப்பாக அங்கு மலரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் எந்த விதத்தில் கருத்து வேறுபாடு வருகின்றது என்பதை எப்போதாவது சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா? நண்பர்களே, நாம் என்ன எதிர்பார்க்கின்றோமோ, நாம் மற்றவர்களிடம் என்ன எதிர்பார்க்கின்றோமோ அதைத்தானே சக மனிதனும் எதிர்பார்ப்பான். நாம் அவனிடம் அன்பை எதிர்பார்த்தால் நம்மிடம் அவன் அன்பை எதிர்பார்ப்பான். நாம் அவனிடம் புன் முறுவலை எதிர்பார்த்தால் அவன் நம்மிடம் புன் முறுவலை எதிர்பார்ப்பான். அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு மகாபாரதத்தில் நடைபெற்றிருக்கிறது. அந்த நிகழ்வு உங்களுக்காக. அஸ்வத்தம்மா போரில் இறந்து விடுகின்றார். அவருடைய தந்தையார் துரோணாச்சாரியா. துரோணாச்சாரியாக்கு ஒரே கோபம், என் மகனை கொன்று விட்டார்களே, பாண்டவர்களை நாம் ஒன்றும் சும்மா விட போவதில்லை என்று மறுநாள் காலையில் அவர் பாண்டவர்களை அழிப்பதற்காக போர்க்களத்திற்கு செல்கின்றார். அவர் உபயோகம் செய்வதற்காக நாராயணாஸ்திரத்தை எடுக்கின்றார். இந்த நாராயணாஸ்திரத்திற்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி ஒன்று இருக்கு. நம்ம ஜப்பான் ஹீரோசிமா நாகாசாகில போட்ட அந்த லிட்டில் பாய் அணுகுண்டு இருக்கு இல்லையா, அந்த அணுகுண்டு எவ்வாறு போட்டவுடன் சுற்றி இருக்கிற பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் அழிந்து விடுமோ அது போன்ற சக்தி இந்த நாராயண அஸ்திரத்திற்கு இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. சோ நாம ஒரு குண்டு போடுறதா இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும்? தரையில படுத்துக்கணும் இல்லையா? அங்கு மீண்டும் பீமன், நம்மளுக்கே தெரியும், பஞ்ச பாண்டவர்களில் மிக பலசாலியான ஒருவர். அவர் என்ன பண்றாரு, நான் வந்து தலையில படுக்க மாட்டேன், நான் நின்னு ஜெயிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாரு, பீமா இது சரியில்லை, அந்த அஸ்திரமானது மிகவும் கடினமான ஒரு அஸ்திரம், அதை நீங்கள் நாம எல்லாம் யாராலையும் அதை கையாள முடியாது, கம்னு நீ படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா பீமா கேட்கவே இல்லை. கிருஷ்ண பரமாத்மா கோபம் வருது, ஓங்கி மண்டையில ஒரே ஒரு அடி அடிக்கிறார் பீமனுக்கு. பீமன் சாய்ந்து படுத்து விடுகிறார். பஞ்ச பாண்டவர்களும் தரையில் படுத்து விடுகிறார்கள். அவர் துரோணாச்சாரியா நாராயணாஸ்திரத்தை விடுகின்றார், இவர்கள் தப்பித்து விடுகின்றார்கள். இந்த மகாபாரத கதையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், மூங்கில் போல் நின்று இருந்து உடைந்து போவதை காட்டிலும் நாணல் போல் நாம் சற்று வளைந்து கொடுத்தோம் என்றால் வாழ்க்கையில் சக மனிதனின் அன்பை சர்வ சாதாரணமாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். இதைதான் இந்த கதை நமக்கு சொல்கிறது.
பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு நாம் எல்லாரும் போயிருப்போம். சாதாரணமா பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தேவஸ்தானத்துல இருக்கின்ற சிலையானது கிழக்கு அல்லது வடக்கை நோக்கி இருக்கும். இது நிறைய பேர் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா பார்த்திருப்பீங்க. ஆனா பண்ணாரி அம்மன் கோயில் சிலை தெற்கு நோக்கி காட்சி அளிக்கும். இதை எத்தனை பேர் கவனிச்சீங்க அப்படின்றது தெரியல. இதற்குண்டான காரணம் மிக அற்புதமான ஒரு காரணம். அங்கேயும் மனிதம் வெல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். சக மனிதனை காப்பாற்றுவதை பேசுகின்றோம். இந்த கதை, பண்ணாரி அம்மனின் கதையை கேட்டால் கடவுளே இறங்கி வந்து சக மனிதனுக்காக தான் இந்த தெற்கை நோக்கி அமர்ந்ததாக கதை சொல்கின்றது. பண்ணாரி அம்மன் கோயில் யாருக்காக அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த துணி துவைக்கிறாங்க இல்லைங்களா வண்ணர்கள், அவர்களுக்காக. அந்த குடும்பத்தை சேர்ந்த ஆண் பெண் இருவரும் காட்டுக்கு, அதாவது ஆற்றுக்கு துணி துவைப்பதற்காக போகிறார்கள். அந்த பெண்ணானது நிறைமான கர்ப்பிணியாக இருக்கின்றாள். புயல் காற்று அடிக்கின்றது. அந்த அம்மாக்கு வயிறு வலி ஆரம்பிச்சிடுது. சரி, தான் கொண்டு போன துணிகள் எல்லாத்தையும் ஒரு மறைவா போட்டு அங்க குழந்தை பிறக்குது. அங்க 2 பெண் குழந்தைகள் பிறக்கிறார்கள் அந்த துணி துவைக்கப்பட குடும்பத்திற்கு. அந்த பெண் குழந்தைகள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, சரி பிரசவம் நல்லபடியா முடிஞ்சது, காற்று மழையிலையும் ஒரு பெண் குழந்தையை எடுத்துக்கிறாங்க, தந்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார். மற்றொரு குழந்தை இந்த தாய் எடுக்க போகும்போது அந்த குழந்தை அந்த மண்ணை விட்டு எடுக்க முடியாமல் போகின்றது. அப்போது இவர்களும் எவ்வளவு முயற்சி செய்கிறார்கள், இந்த குழந்தையை நாம் மண்ணை விட்டு எடுக்கலாம் என்றால் முடியவே இல்லை. மழை, காற்று, வெள்ளம் பலமாக அடிக்கின்றது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. இவர்கள் இருவரும் சேர்ந்து ஊருக்கு வருகிறார்கள். ஊருக்கு வந்து நாட்டாமையிடம் சொல்கிறார்கள், இந்த மாதிரி நாங்க அங்க துணி தைக்கிறதுக்காக ஆத்துக்கு போனோம், அங்க வந்து என் மனைவிக்கு பிரசவம் நடந்தது, அதுல 2 பெண் குழந்தைகள் பெற்றெடுத்தோம். ஒரு பெண் குழந்தையை நாங்கள் தூக்கி வந்து விட்டோம், ஆனால் இன்னொரு பெண் குழந்தையை என்னால் தூக்க முடியவில்லை. எல்லாரும் வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஊரோடு சேர்ந்து எல்லாரும் அந்த பெண் குழந்தை எடுப்பதற்காக போறாங்க. போனா அந்த காற்று மழையில அந்த பெண் குழந்தை அங்கே இருக்குது, எடுக்கவே முடியல. சில பேர் யோசனை சொல்றாங்க, கடபாரையை வச்சு நம்ம அந்த மண்ணை மட்டும் கொஞ்சம் தள்ளணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த குழந்தை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ட்ரை பண்றாங்க. அப்பவும் வரல. இனி கூட பண்ணாரம்மன் கோயில் மார்புல நீங்க உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ரத்த காயம் இருப்பதாக சரித்திரம் சொல்கிறது. அந்த குழந்தையை எடுக்கவே முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மன் வருவதாகவும் எனக்கு இங்க ஒரு கோயில் கட்டி கொடு அப்படின்னு கேட்பதாகவும் வரலாறு போகின்றது. பண்ணாரி அம்மன் கோயில் அப்போது கட்டுறாங்க. கட்டிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோயிலுக்கு மிக சிறப்பாக நீங்க கும்பாபிஷேகம் நடத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் வந்து கும்பாபிஷேகத்துக்கு மாவிளக்கு எடுத்துன்னு போறது வழக்கம். எல்லாரும் மாவிளக்கு எடுத்துன்னு போறாங்க. ஆனா இந்த ஏழை துணி துவைக்கிற குடும்பத்துல மாவு விளக்கு எடுத்துன்னு போறதுக்கான வசதி இல்லாதனால புளியங்கொட்டையில அந்த மாவு விளக்கு செஞ்சு இதை எடுத்துன்னு நாம சாமி பக்கம் போனோம்னா யாருன்னா தப்பா நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ல நடந்து போனதாகவும், என்னுடைய பக்தன் எனக்காக செய்த இந்த வேலைக்காக நான் அவனை நோக்கி செல்வேன் என்று பண்ணாரி அம்மன் கிழக்கும் வடக்கும் நோக்கி அமராமல் தெற்கு நோக்கி காட்சி அளிப்பதாக சொல்கிறார்கள். சோ இதுல இருந்து நாம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, மனிதனுக்கு நீங்கள் ஆற்றும் சேவை ஆனது இன்று நேற்று நடந்த விஷயம் அல்ல, கடவுள்கள் இருந்த காலத்திலேயே இது நடந்திருக்கின்றது என்பதற்கு ஒரு உதாரணமாகத்தான் இந்த பண்ணாரி அம்மன் கதை சொல்லப்படுகின்றது. ஆம் நண்பர்களே, சோ சக மனிதனை எவ்வாறு நேசிக்கின்றோம் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு பணியாக நாம் மேற்கொள்ள வேண்டும் கண்டிப்பாக இன்றைய கால சூழ்நிலையில். 1961ஆம் வருடம் பெர்லின் சுவரை பத்தி நாம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இரண்டு நாடுகளுக்கும் ஒரே நாட்டில் இருக்கின்ற கிழக்கு மேற்கு அணியர்களுக்கு வேறுபாடு, அதனால் ஒரு பெர்லின் செவுர் கட்டப்படுகின்றது. அந்த செவுற்றில் பாதியாக இந்த பக்கம் ஒரு நாட்டின் மக்களும் அந்த பக்கம் அதே நாட்டை சேர்ந்தவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அந்த பக்கத்தில் இருப்பவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு லாரி நிறைய குப்பை எடுத்துன்னு வந்து இந்த செவுத்து பக்கம் போட்டு விட்டு போயிடுறாங்க. அவ்வளோ வெறுப்பு சக மனிதனின் மீது. இப்போ இந்த பக்கம் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, மறுநாள் நாம இருந்தா என்ன செஞ்சிருப்போம், நாம ரெண்டு லாரி குப்பை எடுத்துன்னு போய் அந்த பக்கம் போட்டிருப்போம் இல்லையா? ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு லாரி நிறைய உணவுப் பொருட்கள், பால், அந்த போட்டுக்கக்கூடிய துணி, மருந்து, இது எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு அந்த செவற்றின் மீது அடுக்கி வைத்து விடுகிறார்கள். அடுக்கி வைத்து ஒரே ஒரு வரியை மட்டும் அங்கு எழுதி வைத்து வருகிறார்கள். உங்களிடம் இருப்பதை நீங்கள் இப்படி போட்டு விட்டீர்கள், எங்களிடம் இருப்பதை நாங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றோம் என்று சொல்கின்றார்கள். சோ இங்கு வளர்கிறது அல்லவா அந்த மனித நேயம். சோ மனித நேயம் என்பது நாம் சக மனிதனை நேசிப்பதோடு நின்று விடாமல் அவருக்கான தேவையை புரிந்து கொண்டு என்ன செய்ய வேண்டும், அந்த தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். ராஜராஜ சோழனை பற்றி நம் அனைவருக்கும் தெரியும். அதே போல் அவர் கட்டிய கோயில். ஒரு நாள் என்ன பண்றாரு நம்ம ராஜராஜ சோழன், வாக்கிங் போறாரு இந்த மாதிரி ஈவினிங் டைம்ல. அந்த கோயிலை சுற்றி அப்படி வரும்போது கோயில் ஃபுல்லாவே விளக்கு எரியாமலே இருக்கு. இது என்னடா விளக்கு எரியாம இருக்கு, ஒரு கோயில்ல விளக்கு இல்லாம எப்படி நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பிஏ கிட்ட கேக்குறாரு, தம்பி என்னப்பா ஆச்சு, ஏன் விளக்கெல்லாம் எரியல அப்படின்னு சொன்னா, அப்போ அவருடைய பிஏ என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நாம வந்து ஊர்ல பெரியவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட எண்ணெயை கொண்டு வந்து கொடுக்க சொல்லி சொல்றதும் அதே வழக்கமாக இருந்து நாங்க அதை வச்சு விளக்கு ஏத்துறது தான் நம்மளுக்கு வாடிக்கையான ஒரு விஷயம். ஆனா ஊர்ல இருக்கிற பெரியவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, நெய்யை கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை, அதனால நாம விளக்க எரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ராஜராஜ சோழன் சற்று மாத்தி யோசிக்கின்றார். மாத்தி யோசிக்க வேண்டிய நேரம் அவ்வப்போது தேவைப்படும் தான். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, சரி பணக்காரர்களுக்கு மனசு வரல, சரி அது ஒரு போகம் போட்டோம், நாம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஊர்ல இருக்கிற விவசாயிகள் எல்லாருக்கும் ஒரு ஒரு பசுமாட்டை தானமாக கொடுப்போம். அப்போது அந்த பசுமாட்டை அவர்கள் வைத்துக் கொண்டு பால் பசுவில் கிடைக்கின்ற அனைத்துமே அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும், அதற்கு பதிலாக அந்த பசுமாட்டுக்கு சொந்தக்காரர் நெய் கொண்டு வந்து இந்த கோயிலுக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அதன் மூலமாக அங்க இருந்த ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 17 பசுமாடுகள், கோயிலை சுற்றி இருந்த குடும்பத்திற்கு 17 பசுமாடுகள் வீதம் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுக்கப்படுகின்றது. இப்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது இப்போ கோயில விளக்கு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு கண்டினியூவா போயினுக்குது ஒரு 2-3 மாசம். திருப்பி நாலாவது மாசம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ராஜராஜ சோழன் மீண்டும் நகர்வலம் வருகின்றார். வந்து பார்த்தா ஒரு மூலையில மட்டும் விளக்கு எரியல. திருப்பி ராஜாவுக்கு கோவம் வரும் இல்லையா, அவர் கூப்பிட்டு கேட்கிறார் பிஏ கிட்ட, தம்பி என்னப்பா இது, பசுமாடும் கொடுத்தாச்சு, நெய் கொடுக்க வேண்டியது தானே, ஏன் இந்த மூலையில மட்டும் கொடுக்கல, ஏன் இந்த மூலையில மட்டும் விளக்கு எரியல, யார் இது நட, உடனடியாக நாம போயிட்டு பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லும் போது யாருடைய அந்த அந்த குறிப்பிட்ட பகுதி யாருடைய பொறுப்புல வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, மாரையன் அப்படின்ற ஒருத்தருடைய பொறுப்புல வருது அப்படின்னு சொன்னோன்னா, ராஜாவும் அவங்களுடைய பிஏ செக்ரட்டரி எல்லாரும் நேரா என்ன பண்றாங்க, அவர் மாரையன் வீட்டுக்கு சென்று நிற்கிறார்கள். அங்க ஒரு மெலிந்த உடம்புடைய ஒரு பெண், அதை விட மெலிந்த கை குழந்தையோடு ராஜா வந்தார்ன்றதுனால வெளியில வருது. வெளியில வந்த உடனே ராஜா கேட்கிறார், ஏமா உங்களுக்கு நாங்க பசுமாடு கொடுத்துட்டோம், அந்த பசுமாட்டின் வழியாக நீ என்ன பண்ணிருக்கணும், நீயே வந்து கொடுத்து கோயில்ல விளக்கு ஏத்திருக்கணும், ஆனா நீ ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண் வந்து ரொம்ப மெல்லிய குரல்ல என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி என்னுடைய கணவரானவர் சென்ற வாரம் காவேரியில் ஏற்பட்ட வெள்ளத்தில் அடிபட்டு இறந்து விட்டார், அதனால் தான் நான் பாலை கொண்டு வந்து கொடுக்கவில்லை. சரி, கணவர் போயிட்டார், பசுமாடுகள் எங்க அப்படின்னா, நீங்கள் கொடுத்த 17 பசுமாடுகளும் ஆற்றில் வெள்ளத்தோடு வெள்ளமாக சென்று விட்டது என்று சொல்றாங்க. சொல்லும் போது ராஜாக்கே இப்போ வந்து ஒரு சங்கடமான நிலை வந்துருது. சரிம்மா, உன் கணவர் ஒரு மாசமா இறந்துட்டாருன்னு சொல்ற, ஆனா நீ 2 வாரம் இங்க விளக்குக்கு நெய் கொடுத்துருக்கிற, இந்த வாரம் மட்டும்தான் நீ கொடுக்கல, அது எப்படி கொடுத்த அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா சொல்லுது, என் பிள்ளைக்கு வைத்திருந்த என் மார்பின் பாலை விற்று நான் நெய் வாங்கி கோயிலுக்கு கொடுத்ததாக அந்த அம்மா தகவல் சொல்றாங்க. சோ அந்த அறம் நான் இன்று வரை ராஜராஜ சோழனை பற்றியும் அந்த ஊரை பற்றியும் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ராஜாவுக்கு ஒரே வருத்தமா போயிடுச்சு, நம்ம நாட்டுல இப்படி நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இந்த அம்மா தன் பிள்ளைக்காக வைத்திருந்த பாலை விற்று நெய்யாக்கி கோயிலுக்கு கொடுத்திருக்கின்றாரே என்று சொன்ன அந்த மரியாதைக்குரிய பெண்மணி வருகுணால் என்பவள் மாரையன் என்கின்ற துணைவியார். இன்று வரை நீங்க ராஜராஜ சோழன் கல்வெட்டுகளை பார்த்தோம் என்றால் ராஜராஜ சோழன் என்ற பேரோடு தான் அந்த கோயிலை செய்தவர்களின் பெயரும் இருக்கும். இந்த மாரையன் வருகுணன் அவர்களின் பேரும் அங்கு இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்து, அறம் நம் tamil மண்ணுக்கே உரிய ஒரு பண்பு. அந்த அறத்தினால் மட்டுமே நாம் மனிதனை வெல்ல முடியும் என்ற தகவலை உங்களோடு பகிர்ந்து கொண்டு, கடைசியாக நெயில் ஆம்ஸ்ட்ராங் நிலவில் சென்று இறங்குகின்றார். அங்கிருந்து கீழே இருப்பவர்கள் போனில் பேசுகிறார்கள். நிலவிலிருந்து நீங்கள் உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு உலகம் எப்படி தெரிகின்றது என்று கேட்கும்போது நெயில் ஆம்ஸ்ட்ராங் சொல்கின்றார், பல ஆயிரம் மைல்களை தாண்டி நாம் நிலவில் கால் வைத்து விட்டேன், இருந்தாலும் என் பக்கத்து வீட்டில் இருப்பவனின் நிலை என்ன என்பது எனக்கு தெரியாது என்று வருத்தத்தோடு சொல்கின்றார் நெயில் ஆம்ஸ்ட்ராங். ஆக என் அன்பு சொந்தங்களே, நம் அருகாமையில் நமக்கு கண் நேரடி பார்வையில் இருப்பவர்களை நாம் எவ்வாறு சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் மனிதம் எப்போதும் வெல்லும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்று சொல்லி ஒரு அரிய வாய்ப்பினை கொடுத்த விடுதலை வாசகர் வட்டத்திற்கு நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.